அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் இரண்டு பேர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று சாதனை. தர்மபுரி அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று நூறு சதவிகித தேர்ச்சி சாதனை புரிந்துள்ளனர். இந்த பள்ளி மாணவி சந்தியா, மாணவர் பூங்காவியன் ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோன்று மாணவி தேவஸ்ரீ, மாணவர் சித்தார்த் ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் தேவவர்ணினி, நவின்யா ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளியில் நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பதினாறு பேரும், நானூற்றி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் முப்பத்தி இரண்டு பேரும், நானூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு மேல் முப்பத்தி மூன்று பேரும், நானூற்றி அறுபது மதிப்பெண்களுக்கு மேல் இருபத்தி மூன்று பேரும் பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் முப்பத்தி இரண்டு பேரும், அறிவியல் பாடத்தில் நான்கு பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் ஏழு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் செந்தில் கந்தசுவாமி, துணைத் தலைவர் மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் கே தனசேகர், தாளாளர் தீப்தி தனசேகர், பள்ளி நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் சி சீனிவாசன் மற்றும் பொறுப்பாசிரியர், ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். மெட்ரிகுலேஷன் பள்ளிகளின் டென்த்து மதிப்பெண்கள் இன்று அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த டென்த்து மதிப்பெண்களை பொறுத்தவரை நமது பள்ளி மாணவ மாணவியர்கள் அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். முதல் மதிப்பெண் வந்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்களை இரு மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களும் இரண்டு மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். தொண்ணூற்றி ஐந்து இரண்டு மாணவ மாணவியர்கள். இது மாதிரி தொடர்ந்து கடைசி வரை ஒவ்வொரு மதிப்பெண்ணிலும் நாலு பேர் ஐந்து பேர் என்ற வகையில் மிகச்சிறப்பான மதிப்பெண்களை பெற்று பெற்றுள்ளார்கள். இந்த மதிப்பெண் பெறுவதற்கு மூல காரணமாக இருந்த டென்த்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இன்சார்ஜ் ஆசிரியருக்கும் பள்ளியின் முதல்வருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அவங்க பெற்றோர்களும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் இவ்வளோ மதிப்பெண் வர முடியுது, வாங்க முடியுது. அவர்களுக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பள்ளியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் டவுன் எல்லா இடத்துலையுமே ஸ்டேட் மார்க் நிறைய வாங்கியிருக்கிறோம். மாவட்ட அளவில் நிறைய வாங்கியிருக்கிறோம். மெட்ரிக், சிபிஎஸ்சி எல்லாத்துலேயுமே நிறைய மதிப்பெண் பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி மெடிசன்ஸ் நீட்டில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக முப்பது பசங்க நம்மகிட்ட இருந்து போன வருஷம் மெடிக்கல் ஜாயின் பண்ணிருக்காங்க. டுவெல்த்து முடிச்சு டைரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே போயிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயந்தான். ஐஐடியில் ஜாயின் இந்த வந்து ஐஐடியில் ஜாயின் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில் சமுதாயம் எப்படி போயிட்டுருக்குது, ஏன் இந்த குழந்தைகள்லாம் தவறு செய்ய சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சமுதாய சூழ்நிலை மிக மிக மோசமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பள்ளியினால் மட்டும்தான், பள்ளி கல்வி பருவத்தில் மட்டும்தான் இந்த குழந்தைகளை நல்ல மனுஷனாக கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.